ஹாய், ஹலோ, வணக்கம் நிழல் நண்பர்களே, இது உங்கள் Nizhal Channel. கரெக்டாக ராத்திரி பன்னிரெண்டு மணி, மொத்த ஊரும் தூக்கத்தில் ஆழ்ந்திருக்க நேரம். ஆனால் அந்த கம்பெனியோட சிசிடிவி கேமரால மட்டும் ஒரு அமானுஷ நிழல் மெதுவாக நகருது. விஷயம் என்னன்னா, அந்த பெரிய ஃப்ளோரில் அவரை தவிர வேற ஆளே கிடையாது. அப்போ அந்த நிழல் மட்டும் எப்படி அங்கே வந்துச்சு? இது ஒரு இரவோட கடைசி பயணம். அவர் சந்திச்சது நிஜமாவே ஒரு நிழல் தானா, இல்லை வேற எதுவுமா? உங்களுக்கு உண்மையாகவே தைரியம் இருந்தால் மட்டும் இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க. ஏன்னா இது வெறும் கற்பனை இல்லை, நிஜத்தில் நடந்த பகீர் சம்பவங்கள். நண்பர்களே, நைட் ஷிஃப்டில் வேலை பார்க்குறது பல பேருக்கு ஒரு சாதாரண விஷயம். குடும்பத்தை காப்பாற்ற, கனவுகளை நினைவாக்க ராத்திரியை பகலாக மாற்றி உழைக்கிறாங்க. சிலர் இதை வெறும் வேலைன்னு அசால்ட்டை கடந்து போயிடுறாங்க. ஆனால் இன்னும் சிலருக்கு அது மரணத்தை விட மோசமான, மனசை புரட்டி போடுற ஒரு கருப்பு அத்தியாயமாக மாறிடுது. இருட்டுக்குள்ள அப்படி என்னதான் ரகசியம் ஒளிஞ்சிருக்கு? மனித மூளையால் புரிஞ்சிக்க முடியாத சில விஷயங்கள் அந்த நேரத்தில் நடக்கலான்னு இந்த கதைகள் உங்களுக்கு உணர்த்தும். இன்னைக்கு நாம சொல்ல போகிற நாலு கதைகளும் இந்தியாவோட நாலு வேறுபட்ட இடங்கள்ல நடந்திருக்கு. ஒரு செக்யூரிட்டி, ஒரு ஹோட்டல் ரிசப்ஷனிஸ்ட், ஒரு ஃபேக்டரி ஆப்ரேட்டர், அப்புறம் ஒரு நர்ஸ். அவங்களோட வாழ்க்கையில் அந்த ஒரு ராத்திரி என்ன செஞ்சது தெரியுமா? நீங்கள் உங்கள் பெட்டில் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறது ஒரு பெரிய மாயை. ஒருவேளை இதே நேரத்தில் உங்கள் ரூமோட மூலையில் ஒரு நிழல் மெதுவாக படர்ந்துட்டு இருக்கலாம். அங்கே யாருமே இல்லைன்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஸ்டோரி நடந்த இடம் சென்னை பெருங்குடி ஐடி பார்க். வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை மாதம். ஊரோட நவீன அடையாளமாக நிற்கிற அந்த பெரிய கண்ணாடி கட்டடத்தில் ராத்திரி நேரத்தில் ஒரு அமானுஷ்யமான அமைதி இருக்கும். நம்ம கதையோட ஹீரோ பேர் ராஜேஷ், இருபத்தி ரெண்டு வயசு, செக்யூரிட்டி. ராத்திரி எட்டு மணிலேருந்து காலை எட்டு மணி வரைக்கும் அவருக்கு டியூட்டி. இது வெறும் சம்பளத்துக்காக அவர் செய்கிற வேலை மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய எதிர்கால கனவும் குடும்ப பொறுப்பும் இருக்குது. அந்த கம்பெனி புதுசாக வாங்கின நாலாவது ஃப்ளோர் இன்னும் முழுசாக கட்டி முடிக்கல. அதனால் வழக்கமாக அங்கே யாரும் செக்கிங்காக போகிறதில்ல. ஆனால் அன்னைக்கு ராத்திரி அவரோட மேனேஜர் ஒரு விசித்திரமான ஆர்டர் போடுறாரு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த நாலாவது ஃப்ளோர்லேயும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுங்க. ஏன் அந்த ஆர்டர் வந்துச்சு? இதுதான் இந்த கதைக்கான மொத்த மிஸ்ட்ரியுமே. கரெக்டாக ராத்திரி பதினோரு மணி ராஜேஷ் தன்னோட டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு நாலாவது மாடிக்கு போகிறாரு. லிஃப்டோட கதவு திறக்கும் போதும் மூடும் போதும் வர்ற அந்த சத்தம் அந்த அமைதியான பில்டிங்கில் ஒரு திகிலான எக்கோ உருவாக்குது. நாலாவது ஃப்ளோரில் கதவு திறக்குது. உள்ள கட்டுமான பொருட்கள் எல்லாம் அங்கங்கே சிதறி கிடக்குது. தூசி படிஞ்ச தர, கட்டி முடிக்காத சுவர்கள்னு அந்த இடமே ஒரு மாதிரி அமானுஷ்யமாக இருக்குது. ராஜேஷ் டார்ச் லைட் அடித்து பார்க்குறாரு. அங்கே கட்டுமான பொருட்களை கொண்டு வர ஒரு டிராக்டர் வண்டியோட கதவு மட்டும் திறந்து கிடக்கு. இது ஏன் திறந்திருக்குன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே அதை மூடுறதுக்காக உள்ளே போகிறாரு.
அவர் உள்ளே போன அடுத்த செகண்ட் லிஃப்ட் பட்டன் தானாக ப்ரெஸ் ஆகுது. B two basement. ராஜேஷ்க்கு ஒரு செகண்ட் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. யாருமே இல்லாத இடத்துல எப்படி அந்த பட்டன் ப்ரெஸ் ஆகும்? அவர் உடனே திரும்பி லிஃப்ட்டை பார்க்குறாரு. ஆனால் அதுக்குள்ளே லிஃப்ட் கதவு மூடி அது பாட்டுக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாலாவது ஃப்ளோரில் ராஜேஷ் மட்டும் தனியாக மாட்டிக்கிட்டு இருக்காரு. லைட் எதுவுமே எரியல. அவர் கையில் இருக்கிற அந்த டார்ச் லைட் வெளிச்சம் மட்டும்தான் அவருக்கு துணை. அந்த இருட்டில் ஏதோ ஒரு கனமான காற்று அவரை சுற்றி வீசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங். அவர் டார்ச் லைட்டை சுற்றி பார்க்குறாரு. அங்கே தூசி படிச்ச தரையில் ஒரு சின்ன ஸ்கூல் பேக் கிடைக்குது. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஸ்கூல் பேக்கு என்ன வேலை? அந்த பேக்கை கிட்ட போய் பார்த்தவருக்கு ஒரு அதிர்ச்சி. அதில் ஒரு ரத்தக்கரை, காஞ்சி போன கருஞ்சிவப்பு நிற ரத்தம். ராஜேஷோட இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது. கால்கள்லாம் நடுங்குது. உடனே தன்னோட வாக்கி டாக்கி எடுத்து பிளான்ட் ரூம் கிளியர், நாலாவது தளத்தில் சில அசாதாரணமான விஷயங்கள்னு பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் எந்த பதிலும் வரல. வாக்கி டாக்கியிலிருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வரல. அவர் பேசுறது அவருக்கே எதிரொலிக்குது. பதட்டத்தோட சிசிடிவி மானிட்டரை பார்க்குறாரு. சரியா பதினொன்று நாற்பத்தி ஏழு மணிக்கு அந்த மானிட்டரில் தன்னை தவிர இன்னொரு நிழல் நகரதை பார்க்குறாரு. ஒரு கருப்பான தெளிவில்லாத உருவம். அது மெதுவா, ரொம்ப மெதுவா ராகேஷ்க்கு பின்னாடி வந்து நிற்கிது. மானிட்டரில் ராஜேஷோட முகம் பயத்தில் உறைஞ்சு போயிருக்கு. கண்கள் அகலமாக விரியுது, வாய் திறக்குது. ஆனால் சத்தம் வரல. அடுத்த முப்பது செகண்டில் சிசிடிவி ரெக்கார்டிங் தானாக கட் ஆகுது. ஸ்க்ரீனில் வெறும் கருப்பு நிறம். சரியா பன்னிரெண்டு ஒரு மணிக்கு ராஜேஷ் காணாமல் போகிறாரு. காலையில் கம்பெனியோட பின்பக்க கேட்டில் அவரோட யூனிஃபார்ம் மட்டும் தனியாக கிடக்குது. அது கிழிஞ்சு தூசி படிஞ்சு இருக்குது. அந்த யூனிஃபார்ம் பாக்கெட்டில் ஒரு சின்ன நோட்டு. அதில் வெறும் மூணே வார்த்தை, அது என்னை கூப்பிடுது. அந்த வார்த்தைகளில் இருந்த பயமும் நிர்பந்தமும் அதை படித்தவங்களை உலுக்குச்சு. போலீஸ் ரிப்போர்ட்டில் காணாமல் போனவர் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லைன்னு ஃபைலை மூடிட்டாங்க. ஆனால் அன்னைக்கு அப்புறம் அந்த பில்டிங்கில் ராத்திரி நேரத்தில் வேலை பார்க்க யாருமே ஒத்துக்கல. நாலாவது ஃப்ளோரோட கதவை பூட்டி இனிமேல் அதை திறக்கவே கூடாதுன்னு ஆர்டர் போட்டாச்சு. அந்த சிசிடிவி கேமராவோட கடைசி ஃப்ரேமில் பதிவான ராகேஷோட உறைஞ்சு போன முகமும் அவருக்கு பின்னாடி நின்ன அந்த நிழலும் இன்னைக்கும் அந்த கட்டடத்தோட மர்மமாக தொடருது. ஒருவேளை ராஜேஷ் அந்த நிழலோட சேர்ந்து இன்னைக்கும் அந்த கட்டடத்தோட இருண்ட மூலைகளில் உலவிட்டு இருக்கலாம். இது வரைக்கும் கேட்டதுலேயே உங்கள் மனசை நடுங்க வச்ச கதை எது? இந்த கதை உங்களை நடுங்க வச்சுதா? மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இத்தோட முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க. அசல் பயம் இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. அடுத்த கதை இதை விட பல மடங்கு பயங்கரமாக இருக்க போகுது. நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது ஸ்டோரி நடந்த இடம் கோவை ரேஸ்கோர்ஸ் ஏரியா. வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர். நகரோட பரபரப்பான பகுதியில் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக ஒரு பழைய hotel, Sri Lakshmi residency. Star ரேட்டிங்லாம் கிடையாது, ஆனால் ஒரு காலத்தில் ரொம்ப பிரபலமான ஹோட்டல். மாளவிகா இருபத்தி நாலு வயசு பொண்ணு. காலேஜ் முடிச்சுட்டு இந்த ஹோட்டலில் Night Shift ரிசப்ஷனிஸ்டாக வேலைக்கு சேர்ந்திருக்கா. ராத்திரி நேரத்தில் ஹோட்டல் முழுசும் மயான அமைதியாக இருக்கும். அங்கே கேட்குற ஒரே ஒரு சத்தம் ரிசப்ஷன் டேபிளுக்கு பின்னாடி இருக்கிற பழைய சுகர் கடிகாரத்தோட சத்தம் மட்டும்தான். அந்த ஹோட்டலில் ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்துச்சு. ரூம் நம்பர் எண்ணூற்றி நாலு எப்பயுமே பூட்டி கிடக்கும். மாளவிகா ஒரு நாள் மேனேஜர் கிட்ட இதை பற்றி கேட்டப்போ அவர் ரொம்ப சாதாரணமாக, அது பிரேக்ஃபாஸ்ட் ரூமா, அங்கே கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. ரிசப்ஷன் ரிஜிஸ்டரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம் நம்பர் எண்ணூற்றி மூணு காலியாகவே இருக்கு. எண்ணூற்றி நாலு தான் ரெனோவேஷன்னா எண்ணூற்றி மூணை ஏன் யாருக்கும் கொடுக்க மாட்றாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மம் இருக்குன்னு மாளவிகாக்கு அப்போ தெரியல. ராத்திரி ஒன்றரை மணி. ஹோட்டல் மொத்தமும் அமைதியில மூழ்கி இருந்துச்சு. மாளவிகா ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தா. திடீர்னு கால்பெல் சத்தம் அந்த அமைதியை கிழிக்குது. ஒரு மெல்லிய பொண்ணோட குரல், ரூம் சர்வீஸ் ப்ளீஸ் அப்படின்னு ரொம்ப தெளிவாக கேட்குது. மாளவிகாக்கு ஆச்சரியம், இந்த நடுராத்திரியில ரூம் சர்வீஸா? அவ உடனே கேட்குறா, மேம் which room? அந்த பொண்ணோட குரல் மறுபடியும் வருது. இந்த முறை கொஞ்சம் அழுத்தமா, eight nought three, I am waiting for my daughter அப்படின்னு கேட்குது. மாளவிகாவுக்கு ஒரு நிமிஷம் தலையே சுத்திருச்சு. எண்ணூத்தி மூணு காலியாக தானே இருக்கு, அப்போ யார் அது? மேனேஜர் கூட புதுசாக யாரும் செக்இன் பண்ணதா சொல்லலையே. அவ உடனே ரிசப்ஷன் புக்கை எடுத்து புரட்டி பார்க்குறா. எண்ணூற்றி மூணுல எந்த என்ட்ரியுமே இல்லை. ஆனால் அந்த குரல் ரொம்ப தெளிவாக எண்ணூற்றி மூணுன்னு சொல்லிச்சு. ஒருவித தயக்கத்தோட மாளவிகா அந்த ரூமை நோக்கி போறா. எட்டாவது மாடியோட இருண்ட காரிடார்ல மாளவிகாவோட காலடி சத்தம் மட்டும் எதிரொலிக்குது. எண்ணூத்தி மூணாவது ரூமோட கதவு லேசா திறந்திருக்கு. உள்ள இருந்து ஒரு சின்ன வெளிச்சம் வருது. மாளவிகா கதவை மெதுவா தள்ளுறா. உள்ள ஒரு சின்ன பொம்மை வண்டி, அதுல ஒரு பார்பிடால். அதை பார்த்ததும் மாளவிகாவுக்கு கொஞ்சம் ஆச்சரியம். குழந்தையோட யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு பாக்குறா. ரூமுக்குள்ள போனதும் உடம்ப நடுங்க வைக்கிற ஒரு குளிர்ச்சி. ஏசி ஓடுற சத்தமும் கேட்கல. ஆனா ரூம் மட்டும் ஜில்லுன்னு இருக்கு. மாளவிகா உள்ள நுழைஞ்ச அடுத்த நொடி கதவு தானா சாத்திக்குது. காத்துக்கு சாத்திருக்குமோன்னு அவன் நினைக்கிறான். அடுத்த கணம் லைட் விட்டு விட்டு எரியுது. ஒரு சின்ன குழந்தை பாடுற பாட்டு எங்கிருந்தோ மெல்லியதா கேக்குது. அந்த குரல்ல ஒரு விதமான ஏக்கமும் மர்மமும் கலந்துருக்கு. மாளவிகாவோட உடம்பு சிலிர்க்குது. அவ திரும்பி பார்த்தப்போ அங்க ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அந்த பார்பிடால் நேரா அவளை பார்த்து கண் சிமிட்டுது. அதோட பிளாஸ்டிக் கண்கள் ஒரு நிஜ குழந்தையோட கண்கள் மாதிரி அசைஞ்சுது. மாளவிகாவுக்கு மூச்சே நின்றுடுச்சு. அவ உடனே கதவை திறக்க முயற்சி பண்றா. ஆனா கதவோட கைப்பிடி நெருப்புல வச்ச மாதிரி கொதிக்குது. அவ கை சுட்டுடுச்சு. கதவு திறக்கவே இல்லை. பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிட்டா. சரியா ரெண்டு ஏழு மணிக்கு அவளோட ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வருது அன்னோன் நம்பர்ல இருந்து. என்ன மெசேஜ்னா, don't take my டால். அந்த மெசேஜ் மாளவிகாவோட முதுகெலும்புல ஒரு பய ஊசி ஏத்தின மாதிரி இருந்துச்சு. அவ போனை கீழே போட்டுட்டு பயத்துல கத்தி கதவை ஓங்கி தட்டுறா. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் கழிச்சு மாளவிகாவோட அலறல் சத்தம் கேட்டு மேனேஜர் ஓடி வராரு. அவர் வந்து பார்த்தப்போ அந்த ரூம் நம்பர் எண்ணூத்தி மூணுல யாருமே இல்லை. கதவு திறந்து கிடக்குது. அந்த பார்பிடால் வண்டியும் அங்க இல்லை. எல்லாம் நார்மலா இருக்கு. மேனேஜர் அவளை சமாதானப்படுத்துறாரு. ஆனா மாளவிகா அவ போனுக்கு வந்த எஸ்எம்எஸ் காட்டுறா. ஆனா அவர் அதை நம்பல. நீ தூக்க கலக்கத்துல ஏதாவது கனவு கண்டிருப்பன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஆனா மாளவிகாவுக்கு தெரியும் அது கனவு இல்லைன்னு. அடுத்த நாள் மாளவிகா மறுபடியும் ரிசப்ஷன் புக்கை புரட்டி பார்க்கறா. அதுல ஒரு பழைய என்ட்ரி கண்ணில் படுது. வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலு, பிளாக் ஃபாரஸ்ட் ரிசார்ட்ல இருந்து தப்பிச்சு அந்த தாய் மகளும் எண்ணூத்தி மூணுல தங்கியிருக்காங்க. ஆனா அவ மக மாயமானான்னு எழுதப்பட்டிருக்கு. இதை படிச்சதும் மாளவிகாவுக்கு உடம்பெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. எண்ணூத்தி மூணுல தங்கியிருந்த ஒரு குழந்தை காணாம போயிருக்கு. ஒருவேளை அன்னைக்கு ராத்திரி அவளை கூப்பிட்டது அந்த குழந்தை தானா?
மாளவிகா அடுத்த நாளே வேலையை ரிசைன் பண்ணிட்டா. ஆனால் அவளோட ஃபோனில் இருந்த அந்த don't take my டாலுங்கிற எஸ்எம்எஸ் இன்னும் டெலீட் பண்ணாமல் இருக்கு. அவள் மனசுலேருந்து எப்பயுமே அழியாது. இன்றைக்கும் அவள் ஒரு பொம்மையை பார்க்கும்போது அந்த எண்ணூற்றி மூணாவது ரூமோட குளிர்ச்சியும் அந்த குழந்தையோட பாட்டும் அவளுக்குள்ளே எதிரொலிக்கும். இந்த கதை உங்களை நடுங்க வச்சுதா? மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு Night Shift போகிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அடுத்த கதையை நம்ம தொடரலாம். நம்மளோட மூணாவது ஸ்டோரி நடந்த இடம் திருச்சி பாசனம் பகுதி, வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல். நகரோட இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒரு பெரிய டியூப்லைட் ஃபேக்ட்ரி. ராத்திரி நேரத்தில் அந்த ஃபேக்ட்ரியோட பெரிய மிஷின்கள் ஒரு விதமான இரைச்சலோட இயங்கும். ராம்குமார், முப்பத்தி நாலு வயசு, அந்த ஃபேக்ட்ரியோட ஆப்ரேட்டர். கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. குடும்பத்துக்காக Night Shift வேலைக்கு வந்திருக்கான். ராத்திரி பதினோரு மணிக்கு ஃபேக்ட்ரி ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் ராம்குமாரோட வேலை மிஷின்களை செக் பண்ணி அடுத்த நாள் வேலைக்கு தயார் பண்ணுறது தான். வழக்கமாக பதினோரு மணிக்கு மேலே ஃபேக்ட்ரி அமைதியாகிடும். ஆனால் அன்னைக்கு ராத்திரி சரியாக ரெண்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு திடீர்னு ஒரு அலாரம் சத்தம் அந்த ஃபேக்ட்ரியே அதிர வைக்குது. கண்ட்ரோல் ரூம்ல இருந்த ராம்குமாரோட இதயமே நின்றுடுச்சு. ஸ்க்ரீனில் ஒரு மெசேஜ் ஜோன் த்ரீ பிரீச்னு பிளிங்க் ஆகுது. பயங்கரமான கெமிக்கல் சேமிச்சு வைக்கிற இடம். அங்கே ஒரு ஈ காக்கா கூட உள்ளே போக முடியாது. ஏதாவது விபத்து நடந்தால் மட்டும்தான் அந்த அலாரம் அடிக்கும். ராம்குமாருக்கு உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது. உள்ளே என்ன நடந்திருக்கும்? அவன் உடனே சேஃப்டி கியர்லாம் போட்டுட்டு டார்ச் எடுத்துட்டு ஜோன் த்ரீயை நோக்கி ஓடுறான். ஜோன் த்ரீக்கு போகிற வழி ரொம்ப இருட்டாகவும் நீளமாகவும் இருக்கும். பெரிய பெரிய மிஷின்களோட நிழல்கள் ஒரு பயத்தை கிளப்புது. ராம்குமார் ஜோன் த்ரீக்குள்ளே நுழையிறான். அங்கே ஒரு பிளாஸ்டிக் ட்ரம் கீழே உருண்டு கிடக்கு. அதுலேருந்து ஒரு கருப்பு நிற கெமிக்கல் கசிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த கெமிக்கல் பக்கத்துல இருந்த ஒரு விளக்கு மேலே படுது. அடுத்த செகண்ட் அந்த விளக்கு பச்சை நிறத்துல எரியுது. அந்த பச்சை நிற வெளிச்சம் அந்த இருண்ட இடத்தை இன்னும் அமானுஷ்யமா காட்டுது. ராம்குமாருக்கு ஒரே குழப்பம். அவன் தன்னோட ரப்பர் க்ளவுஸை போட்டுக்கிட்டு அந்த கெமிக்கலை தொட்டு பார்க்கறான். அது ஜில்லுன்னு இருக்கு. ஆனா அவன் விரல்ல ஒரு சின்ன கண் மாதிரி தெரியுது. அந்த கண் அவனை முறைச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. ராம்குமார் அதிர்ச்சியில கையை உதறினான். இது என்னடா இது, பயோகெமிக்கல் லீக்கான்னு யோசிக்கிறான். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவனோட ஹெல்மெட் கண்ணாடி ஒளிருது. அதுல ஒரு பொண்ணோட முகம் தெரியுது. அந்த முகத்துல கண்கள் இல்லை, ஆனா உதடு மட்டும் அசையுது. ஒரு மெல்லிய குரல் என் இடத்தை விட்டு போன்னு அவன் காதுல கேக்குது. ராம்குமார் பயத்துல நடுங்கி போறான். இது பிரம்மை இல்லை, அவன் கண்ணு முன்னாடி ஒரு நிஜ உருவம். அவன் உடனே அங்கிருந்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்றான். ஆனா கதவு தானா லாக் ஆகிடுது. அவனோட ஹெட்செட்ல சேஃப்டி வயலேஷன் லாக்டவுன் இனிஷியேட்டட்னு ஒரு மெக்கானிக்கல் குரல் கேட்குது. ஃபேக்ட்ரி மொத்தம் இப்போ லாக் ஆயிடுச்சு. அவன் உள்ளே மாட்டிக்கிட்டான். ராம்குமார் கண்ட்ரோல் பேனலுக்கு ஓடி எமர்ஜென்சி ரீசெட் பட்டனை ஓங்கி அடிக்கிறான். ஆனால் அதை வேலை செய்யலை. பட்டன் உள்ளே போகலை. சரியா மூணு ஏழு மணிக்கு ஒரு ட்ராலி தானாவே நகர்ந்து வருது. அந்த ட்ராலியில் ஒரு பழைய ஐடி கார்டு கிடக்கு. அதில் பிரியா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேட்ச் அப்படின்னு எழுதியிருக்கு. ராம்குமார் அந்த பெயரை படித்ததும் உறைஞ்சு போகிறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதே ஃபேக்ட்ரியில் ஒரு ஆக்சிடென்ட்ல பிரியாங்கிற ஒரு பொண்ணு இறந்து போனான். அவளோட உடல் இதே ஜோன் த்ரீல தான் கிடக்குது. ஒருவேளை இது அந்த பிரியாவோட ஆவியான்னு அவன் மனசுக்குள்ள ஒரு கேள்வி ஓடுது. ராம்குமாருக்கு கடைசியாக ஞாபகம் இருக்கிறது ஒரு ஜில்லன் காத்து அவன் முகத்தில் அடித்தது மட்டும்தான். அந்த குளிர்ச்சி எலும்பு வரைக்கும் ஊடுருவி போகுது. அதுக்கப்புறம் அவனுக்கு எதுவும் நினைவில்லை. காலையில ஆறு மணிக்கு அவனை கதவுக்கு வெளியில கோமா நிலையில கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அவனால பேச முடியாது. ஆனா அவன் கண்கள்ல அன்னைக்கு ராத்திரி நடந்த பயங்கரம் இன்னும் ஒளிச்சுக்கிட்டு இருக்கு. அவன் கண்களை பார்த்தா அந்த பச்சை நிற ஒளியும் கண்கள் இல்லாத அந்த பொண்ணோட முகமும் இன்னைக்கும் அவனை மிரட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு ராத்திரியை அவனால இனிமேல் மறக்கவே முடியாது. மூணாவது கதையை கேட்டதும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், சில இடங்களுக்கு நம்ம போகவே கூடாதுன்னு. ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்திலே கூட உங்களை அறியாம ஒரு சக்தி இருக்கலாம். அடுத்த கதை உங்க தூக்கத்தையே கெடுக்க போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஃபேக்ட்ரியில் Night Shift வேலை பார்க்குற நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கதைக்குள்ளே போகலாம். நம்மளோட நாலாவது ஸ்டோரி நடந்த இடம் மதுரை, ஒரு தனியார் மெடிக்கல் காலேஜ். வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம். சித்ரா, இருபத்தொம்போது வயசு ஸ்டாஃப் நர்ஸ். ராத்திரி பத்து மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் டியூட்டி. நர்ஸ் வேலைங்கிறது ராத்திரி பகல் பார்க்காத ஒரு உழைப்பு. குறிப்பாக நைட் ஷிஃப்டில் அந்த அமைதியை ஒருவித பதட்டத்தை உருவாக்கும். சித்ரா தன்னோட வேலையை ரொம்ப பொறுப்பாக செய்கிற ஒரு நர்ஸ். அன்னைக்கு ராத்திரி லேபர் ரூம் மூணில் ரேவதின்னு ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பார்க்க ரெடி ஆகுறா. அது அவளுக்கு முதல் குழந்தை. அந்த தாய்மை அடைய போகிற முகத்தில் ஒருவித பதற்றமும் எதிர்பார்ப்பும் கலந்து இருக்கு. சரியா பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு ஃபீட்டல் ஹார்ட் ரேட், அதாவது குழந்தையோட இதய துடிப்பு திடீர்னு குறையுது. டாக்டர் உடனே எமர்ஜென்சி சிசேரியன் பண்ணணும்னு சொல்றாரு. ரேவதியோட கணவர் வெளியே பதட்டத்தோட நின்றுட்டு இருக்காரு. அவரை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிட்டு போகும்போது சித்ராவோட காதுல ஒரு சின்ன குழந்தையோட குரல் கேட்குது. மென்மையா ஆனா ரொம்ப தெளிவா, அக்கா என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு கேட்குது. சித்ரா அதிர்ச்சியில திரும்பி பார்க்குறா. அங்க யாருமே இல்லை. ரேவதியோட கணவர் கூட அவுட் பேஷண்ட் ரூம்குள்ள போயிட்டாரு. அப்போ பேசினது யாரு? சித்ராவுக்கு ஒரே குழப்பம். ஒருவேளை மனப்பிரமையா இருக்குமோன்னு நினைச்சுக்கிட்டு அவளோட வேலையை தொடர்றா. சரியா இரவு ஒன்று மூணு மணிக்கு லேபர் ரூம் மூணுல பவர் கட் ஆகுது. ஹாஸ்பிட்டலோட மெயின் லைட் அணைஞ்சு மொத்த இடமும் இருட்டுல மூழ்குது. அடுத்த செகண்ட் பேக்கப் லைட் மட்டும் எரியுது. அந்த மங்கலான வெளிச்சத்துல சித்ராக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அந்த லைட் வெளிச்சத்துல ஒரு சின்ன குழந்தை கை தெரியுது. அது மெதுவா ரேவதியோட முகத்துக்கிட்ட போகுது. ரேவதி மயக்கத்துல இருக்கா. சித்ராக்கு உடம்பெல்லாம் நடுங்கி போச்சு. யார் அது நடுங்குற குரலோட கேட்குறா. அவளுக்கு பதில் வருது. ஆனா இந்த முறை அந்த குரல் இன்னும் தெளிவா நேரடியா அவளோட காதுக்குள்ளேயே கேட்குது. நான் தான் அவளோட மகன், என்னை வெளியே எடுத்துடாதீங்கன்னு சொல்லுது. அடுத்த முப்பது வினாடிகள்ல ரேவதியோட பிபி பயங்கரமா குறையுது. டாக்டர் உடனே சிசேரியன் ஆரம்பிக்கிறாரு. குழந்தை பிறக்குது. ஆனா நீல நிறத்துல இருக்கு. குழந்தையோட கழுத்தை தொப்புள் கொடி இறுக்கி இருக்கு. குழந்தையோட கண்கள் திறக்கவே இல்லை. டாக்டர் ரொம்ப சோகமா டெத் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. குழந்தை இறந்து பிறந்திருக்கு. சித்ராவுக்கு அந்த இரவு ஒரு கெட்ட கனவு மாதிரி இருக்கு. அடுத்த நாள் காலையில ரேவதியோட கணவர் அழுத கண்களோட ஒரு போட்டோவை காட்டுறாரு. இது எங்க முதல் குழந்தைங்க, அஞ்சு மாசம் கர்ப்பமா இருந்தப்போ ஸ்கேன்ல இறந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இந்த போட்டோவை வச்சுதான் நினைவை வழிபடுறோம். அந்த போட்டோவில் குழந்தையோட கையில ஒரு சின்ன பந்து இருக்கு. சித்ரா உத்து பாக்குறா. அதே பந்து நேற்று ராத்திரி லேபர் ரூம் முன்ல ஒரு மூலையில கிடந்தது. எப்படி இறந்து போன குழந்தையோட போட்டோல இருக்கிற பந்து நிஜத்துல இங்கே எப்படி வந்தது? சித்ரா அந்த பந்தை எடுத்து பார்க்க முயற்சி பண்றா. ஆனா அது அவ கையில ஒட்டிக்குது. அவ கையில இருந்து ரத்தம் வருது. அவ அதை கஷ்டப்பட்டு கலத்தினதும் ஒரு குரல் கேக்குது. இந்த முறை இன்னும் ஆழமா, நான் மீண்டும் வருவேன்னு அவன் மனசுக்குள்ள இருந்து வர்ற மாதிரி கேக்குது. அந்த வாரம் முடிகிறதுக்குள்ள அதே லேபர் ரூம் மூணுல மூணு பேஷண்ட் ஒரே நாள்ல இறந்து போறாங்க. அது ஒரு விபத்துன்னு ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சொல்லுது. ஆனா சித்ராவுக்கு தெரியும் அது ஒரு விபத்து இல்லைன்னு. அவ உடனே டிரான்ஸ்ஃபர் கேட்டு வாங்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் விட்டே போயிடுறா. ஆனா அவ கனவுல இன்னைக்கும் அந்த குழந்தை கை அவ கையை பிடிச்சி இழுக்குது. அந்த குழந்தையோட நீல நிற முகமும் நான் மீண்டும் வருவேங்கிற குரலும் அவளை ஒருபோதும் நிம்மதியா தூங்க விடல. ஒருவேளை அந்த குழந்தை இன்னும் அந்த லேபர் மூணுல தன் தாய்க்காக காத்திருக்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களை நடுங்க வச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் Night Shift வேலை பார்க்குற உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நள்ளிரவு ஒரு மணி. நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸில் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்க. லிஃப்ட்லேருந்து இறங்கும்போது கடைசி லைட்டும் அணைஞ்சு உங்களுக்கு பின்னாடி யாரோ நடக்கிற சத்தம் கேட்டால் என்ன செய்வீங்க? சும்மா கற்பனை பண்ணி பார்க்கும்போதே நமக்குள்ள ஒரு பயம் வருதுல்ல. இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட மூணு உண்மை சம்பவங்களை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் Night Shift போகிறத பற்றி நீங்கள் ரெண்டு தடவை யோசிப்பீங்க, அது மட்டும் நிச்சயம். Night Shift இந்த வார்த்தையை கேட்டாலே பல பேருக்கு ஒரு தனி உலகம் தான் ஞாபகத்துக்கு வரும். பகலில் கலகலன்னு இருக்கிற அதே இடம் ராத்திரியில் ஒரு கல்ற மாதிரி ஆகிடும். ஏன் அந்த அமைதி ஏன் நமக்கு பயத்தை கொடுக்குது? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூணு கதைகளும் தமிழ்நாட்டில் நடந்த நிஜ சம்பவங்கள். நான் கேரக்டர்ஸோட பேரை மட்டும்தான் மாற்றிருக்கேனே தவிர அங்கே நடந்த சம்பவங்களில் ஒரு துளி கூட மாற்றம் இல்லை. மனதைரியம் இல்லாதவங்க இந்த வீடியோவை இதோட ஸ்கிப் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது உங்கள் தூக்கத்தை ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பெருங்குடி பக்கத்தில் ஒரு பெரிய I T company. பகல் நேரத்தில் பரபரப்பாக இருக்கிற இந்த இடம் ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஒரு அமானுஷ்ய பங்களா மாதிரி மாறிடும். அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு சிஸ்டம் அட்மின் பிரவீன் ஒரு முக்கியமான அப்டேட் வேலை முடிக்கிறதுக்காக தனியாக ஆஃபீஸில் இருந்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கப் காப்பியோட மூணாவது மாடியில் இருக்கிற சர்வர் ரூமுக்கு நடந்து போகிறான் பிரவீன். அந்த காரிடாரில் அவனோட காலடி சத்தம் மட்டும்தான் எதிரொலிக்குது. இதெல்லாம் அவனுக்கு பழக்கம்தான். ஆனால் அன்னைக்கு ஏதோ ஒன்று சரியில்லை. சர்வர் ரூம் உள்ள நுழைஞ்சதும் அங்கே இருக்கிற மெஷினோட ஹம்மிங் சத்தம் ஒரு மாதிரி அமானுஷமா கேட்குது. அவன் வேலையை ஆரம்பிச்ச சில நிமிஷத்துல திடீர்னு ஊசி குத்துற மாதிரி ஒரு குளிர்ச்சி ரூம்குள்ள பரவுது. ஏசி வெண்ட்டை திறந்து பார்க்கறான். அது மூடி இருக்கு. அப்போ அந்த குளிர் எங்கிருந்து வருது? யார் அங்கன்னு பிரவீன் கேட்க அவனோட குரலே அவனுக்கு பயமா எதிரொலிக்குது. அப்பந்தான் அது நடக்குது. ஒரு மெல்லிய பெண் குரல் பிரவீன் அவன் காது பக்கத்துல கூப்பிடுது. அவன் உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது. கம்பெனியில நைட் ஷிஃப்ட்ல எந்த பொண்ணும் இல்லைன்னு செக்யூரிட்டி சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அப்போ அது யாரு? பயத்தோட அவன் லேப்டாப் ஸ்கிரீனை பார்க்கறான். அதுல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிசேபிள் செய்யப்பட்ட அனிதா ஆறுங்கிற யூசர் ஐடி லாகின் ஆயிருக்கு. அனிதா இதே கம்பெனியில வேலை செஞ்சு போன வருஷம் ஒரு பஸ் விபத்தில் இறந்து போன ஒரு பொண்ணு. இறந்து போன ஒருத்தரோட ஐடி எப்படி லாகின் ஆகும்? பிரவீனுக்கு மூளை வேலை செய்யலை. அவன் லாக் அவுட் பண்ண முயற்சி செய்ய மவுஸ் நகரவே இல்லை. அடுத்த நொடி ஸ்க்ரீனில் ஒரு டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் தானாகவே ஓப்பன் ஆகி என் ஃபைல்ஸ் எங்கன்னு அதில் டைப் ஆகுது. யோசிச்சு பாருங்க, இறந்து போன ஒருத்தவங்க தன்னோட ஃபைல்ஸ் எங்கன்னு கேட்குறாங்க. பிரவீனோட நிலையில நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? அவன் மூச்சு திணறி தப்பிச்சு ஓடணும்னு பார்க்குறான். ஆனால் உடம்பு அசையல. கண்ணுக்கு முன்னாடி இருட்டுக்குள்ள ஒரு வெள்ளை சேலையோட ஒரு உருவம் தெரிஞ்சு மறையுது. அடுத்த நாள் காலையில் கம்பெனி சர்வரெல்லாம் பயங்கரமாக ஸ்லோ ஆகி முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் டெலீட் ஆயிருக்கு. இன்னும் அதிர்ச்சி என்னன்னா, அனிதா ஆர் ஐடி அப்பவும் ஆக்டிவாக இருக்கு. பிரவீன் அன்னைக்கே ரிசைன் பண்ணிட்டான். ஆனால் அந்த சர்வர் ரூமில் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில் மட்டும் இன்னைக்கும் ஒரு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது அனிதாவின் ஆத்மாவுக்கு வெளிச்சம் காட்டுதுன்னு சிலர் சொல்கிறாங்க. சென்னையில் சர்வர் ரூமில் ஆரம்பித்த இந்த அமானுஷம் இதோட முடியல. வாங்க அடுத்து மதுரையில் ஒரு பிபிஓவில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு டீம் லீட் காத்துலையா பேசிகிட்டு இருக்காரு, இல்லை லைனோட மறுமுனையில் இருந்தது யாரு? வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்த ஸ்டோரி போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதையை தொடரலாம். மதுரையில் ஒரு பெரிய கால் சென்டர். ராத்திரி நேரத்தில் குறைஞ்சது ஐநூறு பேராவது வேலை பார்ப்பாங்க. டீம் லீட் சுஜாதா அவரோட டெஸ்கில் உட்காந்துருக்காங்க. அவருக்கு பக்கத்தில் ஒரு டெஸ்க் மட்டும் எப்பவும் காலியாக இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டர் மட்டும் ஆனில் இருக்கும். ஒருத்தர் இறந்து போன டெஸ்கை ஏன் காலியாக வைக்கணும்? இது ஒரு அமானுஷத்துக்கான அழைப்புதல் மாதிரி இல்லையா? அந்த டெஸ்கோட உரிமையாளர் சந்தோஷ் மூணு மாதத்துக்கு முன்னாடி நைட் ஷிஃப்டில் இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக்ல அங்கேயே இறந்து போகிறார். கம்பெனி அவரோட அக்கௌண்ட் எல்லாத்தையும் டிசேபிள் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த டெஸ்க்கை மட்டும் ஒரு நினைவாக அப்படியே வச்சுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சுஜாதா ரிப்போர்ட் பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்து மானிட்டர்லேருந்து ஒரு லாகின் ஆகிற சத்தம் கேட்குது. அவர் திரும்பி பார்த்தா சந்தோஷோட சாண்ட் லைவ்ங்கிற ஐடி பச்சை நிறத்தில் ஆக்டிவாக இருக்குது. மூணு மாசமாக டிசேபிளில் இருந்த அக்கௌண்ட் திடீர்னு எப்படி லாகின் ஆகும்? டெக்னிக்கலாக இது சாத்தியமே இல்லை. அப்போ இதை செஞ்சது யாரு? அடுத்த நொடி சாண்ட் லைவ் மெசஞ்சர்லேருந்து ஒரு மெசேஜ் பாப்பப் வருது, ஹெல்ப் அப்படின்னு. சுஜாதாவுக்கு நெஞ்சு படபடன்னு அடிக்குது. நடுங்கிற கையோட who is திஸ்ன்னு டைப் பண்ணுறாங்க. சில நொடிகள் கழிச்சு வந்த பதில் சுஜாதாவை உறைய வைக்குது. I am cold, help, I am cold. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? சந்தோஷ் எதையோ சொல்ல வராரா? சுஜாதா பயத்திலிருந்து ஓட முயற்சி பண்ணும்போது கரண்ட் ஃப்ளிக்கர் ஆகி யூபிஎஸ் அலறுது. அவர் திரும்பி வந்து பார்க்கும்போது மானிட்டரில் கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பனாக இருக்குது. அதில் ஒரு message, time to go Suji அப்படின்னு டைப் ஆகுது. சுஜாதாவுக்கு மூச்சே நின்றுடுச்சு. சுஜிங்கிறது அவரோட செல்ல பெயர். அது சந்தோஷ்க்கு மட்டும்தான் தெரியும். பயத்தில் கத்திக்கிட்டே வெளியே ஓடுறாங்க. செக்யூரிட்டி வந்து பார்க்கும்போது மானிட்டரில் ஒன்றுமே இல்லை. ஆனால் சந்தோஷோட டெஸ்க் டிராயர் லேசாக திறந்துருக்கு. அதுலேருந்து ஒரு கைரேகை மெல்ல மெல்ல காற்றுல மறைஞ்சு போகுது. அடுத்த நாள் அந்த கம்ப்யூட்டர் அங்கேருந்து எடுத்துட்டாங்க. சுஜாதா ஒரு வாரமாக லீவில் போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் சில ஊழியர்கள் நடுராத்திரியில் சந்தோஷோட முணுமுணுப்பு சத்தம் கேட்குறதா சொல்கிறாங்க. ஐடி கம்பெனி, பிபிஓன்னு ரெண்டு இடத்துலையும் டெக்னாலஜி வழியாக நடந்த அமானுஷத்தை பார்த்தோம். ஆனால் மூணாவது கதை அப்படி இல்லை.
இது ஒரு டார்க் கதை. கோயம்புத்தூர்ல ஒரு பழைய கிடங்குக்குள்ள என்ன மர்மம் ஒளிஞ்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். அடுத்த கதை போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதையை தொடரலாம். கோயம்புத்தூர்ல ஒரு நாற்பது வருஷம் பழமையான ஃபேக்ட்ரி. புது பில்டிங் கட்டினதுக்கு அப்புறம் பழைய கிடங்கை யாருமே பயன்படுத்துறதில்ல. அந்த கிடங்கு பக்கம் போகாதன்னு Night Shift மேனேஜர் ரஞ்சித்தை காவலாளி ராசப்பா எப்பயும் எச்சரிப்பார். அங்கே ஒரு சாவி விழுந்திருக்குப்பா, அந்த ஆவி இன்னும் அங்கே தான் சுற்றிட்டு இருக்குன்னு சொல்வார். வயசானவங்க சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரஞ்சித் அதை கேட்கல. அதுதான் அவர் செஞ்ச பெரிய தப்பு. அன்னைக்கு ராத்திரி ரஞ்சித்தோட முக்கியமான கீ செயின் டெஸ்க்ல இருந்து நழுவி கீழே இருந்த கிடங்கு கிரில் வழியா உள்ள விழுந்துருச்சு. ராசப்பாவை எழுப்ப மனசு இல்லாம ரஞ்சித் தனியாவே உள்ள இறங்க முடிவு பண்ணான். மொபைல் டார்ச் ஆன் பண்ணி உள்ள போனா ஒரு மாதிரி இரும்பு வாடை, ஈரப்பதம், கூடவே யாரோ நம்மளே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். உங்களுக்கு இது மாதிரியான ஏதாவது அனுபவம் இருந்தால் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அவன் சாவியை தேடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு செயின் இழுக்கிற சத்தம் அவனுக்கு கேட்குது. அவன் நின்று சுத்தி முத்தி பார்க்கறான், யாரும் இல்லை. மறுபடியும் அதே சத்தம், இந்த முறை ரொம்ப பக்கத்துல கேட்குது. அவன் டார்ச் அடிச்சு பார்க்க ஒரு துருபிடிச்ச செயின் பக்கத்துல அவனோட செயின் கிடக்குது. சரியா அந்த சாவியை கையில் எடுக்கும்போது காதுக்குள்ள ஒரு கரகரப்பான குரல் போயிட்டு வான்னு கேட்குது. யார் அது? எதுக்காக அப்படி சொல்லணும்? அவன் திரும்பி பார்க்க ஒரு கருப்பு நிழல் கிடங்கோட கதவு வரைக்கும் நீண்டு இருக்கு. டார்ச் லைட் அது மேலே பட்டதும் ஒரு மனித உருவம் தெரியுது. கையில அதே துருபிடிச்ச செயின். அந்த உருவம் அவனை நோக்கி வர கிடங்கு கதவு வேகமா மூடுது. ரஞ்சித் உள்ளேயே மாட்டிக்கிட்டான். அலறிக்கிட்டே கதவை தள்ளிட்டு வெளியே மூச்சு வாங்க ஓடி வரான். காலையில ராசப்பாட்ட நடந்ததை சொல்றான். ராசப்பா சிரிச்சுக்கிட்டே, நம்பளா இல்லையா தம்பி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி ராமுன்னு ஒரு ஒர்க்கர் அந்த செயின்ல சிக்கி இறந்து போனான். அவன் தான் அங்கே அலைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்றாரு. இன்னும் அந்த கிடங்கு கதவு Night Shift முடிஞ்சதும் தானா திறக்கும். ராமு தன் சாவியை தேடிட்டு இருக்கான்னு சொன்னாரு. ரஞ்சித் அன்னைக்கு அப்புறம் Night Shift வேலைக்கே போகல. என்ன நண்பர்களே, மூணு கதையும் கேட்டாச்சா? உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சில்லுன்னு ஆயிடுச்சா? சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி அமானுஷ அனுபவங்கள் உங்களுக்கு நடந்திருக்கா? மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்க Night Shift நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. தனியாக பயப்படுறது நல்லாவா இருக்கும்? நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம மூணு தனித்தனி கதைகளை தான் கேட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்குது. முதல் கதையோட பிரவீனும் ரெண்டாவது கதையோட சுஜாதாவும் ஒரே சம்பவத்தோட பாதிக்கப்பட்டவங்கன்னு நம்புவீங்களா? இது எப்படி சாத்தியம்? ஒரு பழைய வீடியோ கால் ரெக்கார்டிங் தான் இந்த மொத்த மர்மத்தையும் உடைச்சுது. அந்த வீடியோவோட கடைசி ஃப்ரேம்ல பிரவீனுக்கு பின்னாடி அந்த வெள்ளை சிலை உருவமும் அதே நேரத்தில் சுஜாதாவோட மானிட்டர்ல சந்தோஷோட ஐடி லாகின் ஆயிருந்ததும் பதிவாயிருக்கு. அப்போ அது எதேச்சியா நடந்ததா, இல்லை அந்த ரெண்டு ஆவிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த ஹார்ட் டிரைவ் அடுத்த நாளே காணாம போயிடுச்சு. ஆனா அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் இந்த ரெண்டு கதைகளுக்கும் ஒரு பயங்கரமான தொடர்பை ஏற்படுத்திட்டு போயிடுச்சு. பாத்தீங்களா, டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்தாலும் நம்மளால விளக்க முடியாத சில அமானுஷங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தனியாக Night Shift வேலை பார்க்கறது எவ்வளோ சவாலானதுன்னு புரியுதா? உங்க ஆஃபீஸில் திடீர்னு ஒரு சத்தம் கேட்டா இனி நீங்கள் அதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பதில்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்களா, இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Instagram channel link, WhatsApp channel லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி Horror வீடியோஸ் பிடிக்கும்னா Horror வீடியோஸ் கொண்ட பிளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கார்ட்லையும் அட்டாச் பண்ணுறேன். மறக்காமல் போய் பாருங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு ஸ்பைன் சில்லிங் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை இது உங்கள் Nizhal Channel.